ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Prakiga Audio novels. கதையின் பெயர் பிரியாத வரம் வேண்டும் உயிரே. கதையின் ஆசிரியர் நான் லதா பூபதி. வீட்டிற்கு வந்த அவனுக்கோ தியாவின் நினைப்பாகவே இருந்தது. பாவம், ஒரு அப்பாவி பெண்ணின் எதிர்காலத்தையே கெடுத்துட்டேனே என்று எண்ணி வருந்தினான் விக்ரம். நாளைக்கு உடனே ஆசிரமம் சென்று அங்கே இருந்து தியாவை திரும்பவும் வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணும்படி கூப்பிடலாம் என்று நினைத்தான். அப்போதான் அந்த குழந்தையின் எதிர்காலத்துக்கு அவளால் ஒரு சேமிப்பாவது பண்ண முடியும் என்று நினைத்தான். தியா சாப்பிட்டு முடித்துவிட்டு வெளியில் வரும்போது அங்கே ஒரு போட்டோ தொங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து இவனா என்று அவளுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. தனது ரூமிற்கு சென்று, எங்க போனாலும் நமக்கு நிம்மதியே இல்லையா? எங்க பார்த்தாலும் திரும்ப திரும்ப இவனே நமக்கு இடைஞ்சலா வருகிறானே, என்ன பண்றது? கடவுளே, நான் ஏன் இப்படி ஒரு வரத்தை வாங்கிட்டு வந்தேன் உங்ககிட்ட இருந்து என்று நொந்து போனாள். அடுத்த நாள் காலையில் விக்ரம் ஆசிரமம் வந்து, இங்க ஒரு பொண்ணு தியான்னு இருந்தாங்களே, அவங்கள ஒரு நிமிஷம் வர சொல்லுங்க என்றதும், சாரி சார், அவங்க நேற்று நைட்டே கிளம்பிட்டாங்க. என்னது கிளம்பிட்டாங்களா? ஏன் என்னாச்சு? என்னன்னு தெரியல சார், திடீர்னு வந்தாங்க. மேடம் நான் கிளம்புறேன் என்று சொன்னாங்க. நாங்களும் ரீசன் கேட்டோம். அவங்க சொன்ன ரீசன் எங்களுக்கு சரியாக படலை. சரி அவங்க விருப்பம் என்று அனுப்பிட்டோம் சார் என்றதும், சரி அவங்க எங்கே போனாங்கன்னாவது உங்களுக்கு தெரியுமா? சாரி சார், அவங்க எதுவும் என்கிட்ட சொல்லலை, நாங்களும் அதை பற்றி கேட்கல என்றதும் சரி என்று கூறிவிட்டு கிளம்பினான். கார் டிரைவ் பண்ணி போய் கொண்டிருக்கும் போது விக்ரமிற்கோ தியா ஆஃபீஸில் செய்த சிறு சிறு தவறுகள், குழந்தைத்தனமான அழுகை அத்தனையும் அவன் கண்முன்னே வந்து சென்றது. பின்னர் அவன் அவங்க தாத்தாவை திட்டியதும் அவனுக்கு ஞாபகத்திற்கு வரவும் ரொம்ப வருத்தமடைந்தான் விக்ரம். பின்னர் காரை ரோட்டின் ஓரம் நிறுத்திவிட்டு ஒரு சிகரெட்டை எடுத்து பற்ற வைத்து புகைத்து கொண்டு நின்றான். அப்போது யாரோ ஒரு வயதானவர், தம்பி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது என கையை விக்ரமிடம் நீட்டவும் அவனுக்கோ அவரை பார்ப்பதற்கு அச்சசல் தியாவின் தாத்தாவை போல இருக்கவும் மனம் நொந்து போனான் விக்ரம். பின்னர் தன் பாக்கெட்டிலிருந்து 500 ரூபாயை எடுத்து அவரிடம் கொடுத்தான். அதற்கு அந்த முதியவரோ, தம்பி எனக்கு இவ்வளோ எல்லாம் வேண்டாம், ஏதோ ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கொடுத்தீங்கன்னா போதும் என்றதும், பரவாயில்ல தாத்தா வச்சுக்கோங்க என்றதும் அவர் கண் கலங்கிய கண்களுடன் கையெடுத்து கும்பிட்டு விட்டு அவ்விடத்தை விட்டு நகர்ந்தார். அவர் நடந்து செல்வதையே பார்த்து கொண்டிருந்த விக்ரம், பாவ மனிதர்கள் இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்க என்று நினைத்து வருந்தினான். திடீரென தியாவின் நினைப்பு தென்றல் காற்றாய் அவள் மேல் பட்டது. அப்போது அவள் எங்கே இருப்பாள், என்ன கஷ்டப்படுறாளோ தெரியலையே என்று நினைத்து கொண்டிருக்க மற்றொரு எண்ணமும், நீ ஏன் அவளை எந்த நேரமும் நினச்சிக்கிட்டு இருக்க, உனக்கு தான் பெண்கள் என்றாவே பிடிக்காதே, அப்படி என்ன திடீரென அப்பெண்ணின் மீது உனக்கு கரிசனம் என்றதும் மறுபடியும் இன்னொரு எண்ணம், நீ சொல்றது கரெக்டு தான், எதுக்கு இப்படி நான் பண்றேன் என்று இரண்டு எண்ணமும் மாறி மாறி அது பாட்டுக்கு பேசிக்கொண்டிருக்க எண்ணத்தை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியாமல் தவித்தான். எனக்கு என்ன ஆனது, நான் ஏன் இப்படி இருக்கேன் என்று புலம்பிக் கொண்டிருந்தான். இரவு 9 மணி இருக்கும். அப்போது விக்ரம் நன்றாக குடித்துவிட்டு மதுபோதையில் திரும்பவும் தியாவின் பழைய வீட்டை நோக்கி புறப்பட்டான். அங்கு சென்ற அவனோ தன் காரை ஓரமாக நிறுத்திவிட்டு கையில் மது பாட்டிலுடன், பேபி எங்க இருக்க என்று தனக்குத்தானே பேசிக்கொண்டு அந்த வீட்டின் படிக்கட்டின் முன்னாடி அமர்ந்து கொண்டு அழுது கொண்டு இருந்தான். அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் அனைவரும் ஒரு மாதிரியாக அவனை பார்க்க, ஒரு சில பேர் தினமும் இவன் தொல்லை தாங்கலை, தினமும் இங்கே வந்து உட்காந்து குடிச்சிட்டு தெருவையே ஒரு வழி பண்ணிடுறான், இங்கே இருக்கிறவங்க எல்லாம் இரவு முழுக்க தூங்க முடியாமல் தவிச்சு போகிறாங்க இவன் பண்ணுற அலப்பறையால், இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு எடுத்தாகணும். போலீஸுக்கு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் தகவல் சொல்லி போலீஸ் அங்கே வரவும் வந்த அவர்களோ அவனை பார்த்தவுடன், சார் நீங்களா, நீங்க எங்க சார் இங்கே என்று ஒரு மரியாதையுடன் விக்ரமை எழுப்பி அவனிடம் பேச ஆரம்பித்தனர். சுற்றியிருந்த மக்கள் அனைவரும், இது என்னடா வந்து கண்டிப்பாங்கன்னு பார்த்தா ரொம்ப மரியாதை கொடுத்து இவனை கௌரவிக்கிறாங்களே என்று குழம்பி போய் நின்றனர். நீங்கெல்லாம் போங்க, இனிமே உங்களுக்கு இந்த பிரச்சனை வராது என்று அனுப்பி வைத்துவிட்டு நடந்தவற்றை விக்ரமிடம் கேட்டு விசாரித்தனர். விக்ரமோ, என் மனைவியை தேடிட்டு தான் வந்தேன், இந்த வீட்டில் தான் இருந்தா, திடீர்னு இன்னொரு நாள் நைட்டோட நைட்டாக வீட்டை காலி பண்ணிட்டு வேற பக்கம் போயிட்டா என்று ஒரு குழந்தை போல அழ ஆரம்பித்தான். சரி சார், கவலைப்படாதீங்க, நாங்கள் எப்படியோ அந்த பொண்ணை கண்டுபிடிச்சி உங்ககிட்ட கொண்டு வந்து ஒப்படைக்கிறோம், நீங்கள் இப்போ வீட்டுக்கு போங்க சார் என்று அவனை பேசி வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர். வீட்டிற்கு சென்ற அவனோ தனது ரூமில் தியாவின் ஒரு கம்மலை பார்த்து அதனிடம் பேசிக்கொண்டு அழுது புலம்பினான். தம்பி, எதுவுமே சாப்பிடாம இருந்தால் உடம்பு கெட்டுரும் தம்பி, இந்தாங்க இந்த பாலையாவது குடிங்க என்றதும், வேண்டாம்ண்ணா, என் பேபியை பார்க்காம என்னால் இருக்க முடியல, அதான் போலீஸில் சொல்லியிருக்காங்கல்லப்பா, எப்படியோ கண்டுபிடிச்சி கொடுக்குறேன்னு, நீ அதெல்லாம் நினச்சிட்டு இருக்காத, இந்தா பாலை மட்டும் குடிச்சிட்டு படு, வெறும் வயிற்றோட படுக்காத என்றதும் அழுது கொண்டே அதை வாங்கி பருகிவிட்டு படுத்து கொண்டான் விக்ரம். பின்னர் தியா விக்ரமின் வீட்டிற்கு வந்து விக்ரமை எழுப்பி அவன் நெற்றியில் அன்பு முத்தமிட்டு தன் மடியில் அவன் தலையை வைத்து அன்பாக அவனிடம் கொஞ்சி பேசி கொண்டிருந்தாள் தியா. இதை பார்த்த விக்ரமிக்கோ, பேபி வந்துட்டியா, என்னை விட்டு போயிடாத பேபி என்று பேசவும், நான் உன்னை விட்டு போக மாட்டேன் விக்ரம், இனிமே உன் பக்கத்தில் தான் இருப்பேன் என்று கூறிக்கொண்டே அவன் நெற்றியில் முத்தமிட்டாள். பின்னர் விக்ரமோ அவளை இறுக கட்டி அணைத்து கொண்டு அப்படியே அவள் மார்பின் மீது தூங்கி போனான். திடீரென தன் தொலைபேசி மணி அடிக்கவும் எழுந்து அமர்ந்தான் விக்ரம். பக்கத்தில் பார்த்தால் யாருமே இல்லை. அப்போதான் தெரிந்தது தான் கண்டது கனவு என்று நினைத்து கொண்டு தன் மொபைலை எடுக்கவும் அதில் காவலர் ஒருவர், சார் இங்கே ஒரு பொண்ணு தனியாக பஸ் ஸ்டாண்டில் ஒரு குழந்தையோடு இருக்காங்க, அவங்க நீங்கள் தேடுற பொண்ணா என வந்து பார்த்துட்டு போகிறீங்களா என்று காவலர் சொல்லவும், உடனே வரேன் சார் என்று அவசர அவசரமாக தன் காரை எடுத்துக்கொண்டு மின்னல் வேகத்தில் புறப்பட்டான் விக்ரம். அங்கே சென்று பார்க்கையில் அந்த பெண் தியா இல்லை என்பதை தெரிந்ததும் ஏமாற்றத்துடன் திரும்பி வீட்டிற்கு புறப்பட்டான். போகும் வழியில் அவனால் மனவேதனையில் காரை செலுத்த முடியாமல் அழுது கொண்டு தியாவை நினைத்து காரை ஓரமாக நிறுத்திவிட்டு காருக்குள் ஹேண்டில் பார் மேல் தன் தலையை வைத்தபடி அழுது கொண்டே இருந்தான். அந்நேரம் பார்த்து யாரோ ஒரு பெண் கார் ஜன்னலை தட்டவும், சார் ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா, என்னை பஸ் ஸ்டாண்டில் கொண்டு போய் விட்டுறீங்களா என்றதும் அவன் நிமிர்ந்தே பார்க்காமல், அந்த பக்கம் ஆட்டோ நிற்கிதுமா, அங்கே போங்க, அவங்க உங்களை கொண்டு போய் பஸ் ஸ்டாண்டில் விடுவாங்க என்று தலையை கூட நிமிர்ந்து பார்க்காமல் ஹேண்டில் பார் மேலேயே தலையை வைத்தபடி பதில் கூறினான். இல்லை சார், அந்த பக்கம் இருட்டாக இருக்குது, நானும் இந்த ஊருக்கு புதுசு, பயமாக இருக்குது சார், அதான் என்றதும் அவனும் அப்பெண்ணின் முகத்தை கூட பார்க்காமல், சரிம்மா பின்னாடி உட்காருங்க, நான் கொண்டு போய் பஸ் ஸ்டாண்டில் விடுறேன் என்று கூறிவிட்டு அப்பெண்ணை பின்னே அமர வைத்து வண்டியை செலுத்தினான் விக்ரம். போய்க் கொண்டிருக்கும்போது குழந்தை பசியில் கத்தி கதறி கூச்சலிட்டான். ஏம்மா என்னாச்சு, ஏன் குழந்தை அலறான் என விக்ரம் அப்பெண்ணிடம் கேட்கவும், காலையிலிருந்து எதுவுமே சாப்பிடலைங்க, அதான் அலறான் என்றதும், என்னம்மா இவ்வளோ கூலாக பதில் சொல்கிற என்று சொல்லிவிட்டு, இரு முதல்ல குழந்தைக்கு ஏதாவது சாப்பாடு கிடைக்குதான்னு பார்த்து சாப்பாடு வச்சுட்டு உன்னை கூட்டிகிட்டு போய் பஸ் ஸ்டாண்டில் விடுறேன் என்று சொல்லிவிட்டு ஹோட்டலை துளவிக்கொண்டு சுற்றி கொண்டு இருந்தான். ஒரே ஒரு சின்ன ஹோட்டல் மட்டும் தூரத்தில் தெரிந்தது. அங்கே ஓரமாக காரை நிறுத்திவிட்டு கடைக்கு சென்று 2 பிளேட்டில் இட்லி வாங்கி கொண்டு வந்து அப்பெண்ணிடம் கொடுத்து, இந்தா நீயும் சாப்பிட்டு குழந்தைக்கும் கொடு என்று கொடுத்துவிட்டு திரும்பவும் தன் பாக்கெட்டில் இருந்த சிகரெட்டை எடுத்து புகைத்து கொண்டிருந்தான் விக்ரம். இவர்கள் இருவரும் காருக்குள்ளே சாப்பிட்டு கொண்டிருந்தனர். சாப்பிட்டு முடித்துவிட்டு இலையை வெளியே போட காரின் உள்ளே இருந்து வெளியே வந்து போட்டுவிட்டு விக்ரம் பக்கம் திரும்பவும் தான் தெரிந்தது அவளுக்கு அவன் வேறு யாரும் இல்லை, அவன்தான் விக்ரம் என்று. ஐயோ கடவுளே, அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியாக இவன்கிட்டயே வந்து மாட்டிக்கிட்டோமா என்று அவளுக்கு கை கால் எல்லாம் உதறல் எடுத்து விட்டது தியாவிற்கு. எப்படியோ இவனிடமிருந்து தப்பிச்சா போதும் என்று காரின் உள்ளேயே இருந்து கொண்டு, சார் சொல்லுங்கம்மா, உங்களுக்கு ஏன் சிரமம், பக்கம்தான் பஸ் ஸ்டாண்டு போல, இங்கிருந்து பார்த்தாலே தெரியுது, நான் நடந்தே போய்க்கிறேன், நீங்கள் கிளம்புங்க என்றதும், ஏன் என்னாச்சு என்று கேட்க, எதுவும் இல்லை சார், இவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க எங்களுக்கு, அதுவே போதும், உங்களுக்கு ஏன் வீண் சிரமம் எனவும் காரை செலுத்தி கொண்டிருந்த விக்ரமோ காரை சடன் பிரேக் அடித்து நிறுத்தி சிறிது நேரம் அமைதியாகவே எதுவுமே பேசாமல் அமர்ந்திருந்தான். தியாவிற்கோ என்னன்னே தெரியலையே என்று விழி பிதுங்கிக் கொண்டு அவனையே பார்த்தபடி அமர்ந்திருந்தாள் தியா. திடீரென அவள் பக்கம் திரும்பின விக்ரமோ, ஏன் பேபி என்னை ஏமாத்திட்ட, மறுபடியும் ஓடலான்னு பிளான் பண்ணிட்டியோ? நான் உன் குரலை கேட்ட உடனே நீ தான் என்ன கண்டுபிடிச்சிட்டேன் பேபி. உன்னோட ஒவ்வொரு அசைவும் என் மனசில் ஆணி மாதிரி பதிஞ்சிருக்கு. உன்னை பார்க்காமையே நீ தானா இல்லையா என்று கண்டுபிடிச்சு விடுவேன் என்றதும் அவள் பதில் எதுவுமே பேசாமல் பேயடித்ததைப் போல் வாயடித்து போய் அமர்ந்திருந்தாள். கடவுள் இருக்கிறார் பேபி, எப்படி உன்னையும் என்னையும் சேர்த்து வைத்தார் பாத்தியா? இந்த ஒரு வாரமாக உன்னை காணாமல் பைத்தியம் பிடிச்சு போய் தெரு தெருவாக அலைஞ்சிட்டு இருந்தேன்டி. இப்போ கூட உன்னை தேடிட்டு தான் வந்தேன். எப்படி நேரம் உன்னையவே கூட்டிகிட்டு வந்துருச்சு என்கிட்ட. உன்னை இனிமேல் எங்கேயும் விடமாட்டேன் என்று கூறிக்கொண்டு காரை வேகமாக தனது வீட்டிற்கு செலுத்தினான். ப்ளீஸ் என்னை விட்டுருங்க, நானே நொந்து போய் இருக்கேன், தயவு செய்து என்னை விட்டுருங்க, நான் எங்கேயாச்சும் போயிடுறேன் என்று எவ்வளோ தூரம் கெஞ்சியும் அவன் மனம் இறங்காமல் அவளை தன் வீட்டிற்கு அழைத்து சென்று கொண்டிருந்தான். காரோ மின்னல் வேகத்தில் பயணித்து கொண்டிருந்தது. அவள் கத்தும் சத்தம் கூட அவன் காதிற்கோ வெளியிலோ எட்டவில்லை. அவளின் நிலைமை எப்போதுதான் மாறும், பொறுத்திருந்து பார்ப்போம். இதோட இன்னைக்கு பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாம் நெக்ஸ்ட்டு ஒரு எபிசோடில் பார்க்கலாம். பாய்.